Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss சீசன் எயிட்டை பொறுத்தளவுல எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் போய் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுப்பா, யாரெல்லாம் போட்டியாளர்களா கலந்துக்க போறாங்க, அதுலயும் குறிப்பா விஜய் சேதுபதி இந்த சீசனை எப்படி கையாள போறாரு அப்படிங்கிற பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்கள் மத்தியில இருக்குது. அந்த வகையில Bigg Boss சீசன் எயிட்ல போட்டியாளர்களா யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க, இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது என்னதான் இன்னைக்கு தான் கிராண்ட் லான்ச்சா இருந்தாலும் நேத்து எபிசோடுக்கான ஷூட்டிங் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த வகையில போட்டியாளர்களா யாரெல்லாம் உள்ள போயிருக்காங்க அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். போட்டியாளர்கள்ல முதல் போட்டியாளரா போயிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரவீந்திரன் சந்திரசேகர் தாங்க. இவரை பொறுத்தளவுல இவர் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்காரப்பா அப்படிங்கறத நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருந்தோம். அந்த வகையில முதல் போட்டியாளரா ரவீந்திரன் சந்திரசேகர் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடந்த சீசன்கள்ல Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருந்துகிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களோட முகத்திரையை கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரு போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காரு. வீட்டுக்குள்ள இருந்து யாரோட முகத்திரைய ரவீந்திரன் கிழிக்க போறாரு, இல்லனா இவரோட உண்மையான முகத்திரை கிழிய போகுதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் பிசிக்கல் டாஸ்க் ரவீந்திரன் பண்ண மாட்டார் அப்படிங்கிறது மட்டும் உறுதியான ஒண்ணு. அதே நேரத்துல Vijay Tv வந்து புதுசா எதுவும் நாங்க பண்ண மாட்டோம்பா, எப்பவும் போலவே வாய் தகராறு தான் டாஸ்கா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா ரவீந்திரன் வந்து டைட்டில் வின்னரா கூட ஆறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் ரவீந்திரன் சந்திரசேகர் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ண போறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சஞ்சனாங்க. இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்கு அறிமுகம் தேவை கிடையாது. விஜய் சேதுபதி கூட மகாராஜா அப்படிங்கிற படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்கு அப்புறமா இவங்க கொடுக்கிற பேட்டிகள் எல்லாத்துலயுமே விஜய் சேதுபதியை நான் என்னோட சொந்த அப்பாவா நினைச்சிருக்கேன், நான் என்ன கேட்டாலும் விஜய் சேதுபதி சார் வாங்கி தருவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேட்டி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு கண் முன்னாடி வந்து போறது போன சீசன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கமல் சாரும் மாயாவும் ஒரே படத்துல ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த பரிச்சயம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அது போன சீசனையே தலைகீழ மாத்தி போட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம கமல் சாரை பொறுத்தளவுல இத்தனை வருஷமா சினி ஃபீல்ட்ல சம்பாதிச்சு வச்சிருந்த பேர் எல்லாத்தையுமே போன சீசன்ல இழந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே விஜய் சேதுபதி வந்து சஞ்சனாவுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாரா, அதனால விஜய் சேதுபதியோட பேர் கெட்டு போகுமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல இருக்கிறது தர்ஷா குப்தா தாங்க. இவங்களும் இந்த சீசன்ல உள்ள போறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே தர்ஷா குப்தாவும் இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. தர்ஷா குப்தாவோட ரசிகர்களை பொறுத்தளவுல செம ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல கிளாமர் போட்டோஸ் போட்டு இளைஞர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்படா போஸ்ட் போடுவாங்க அப்படின்னு காத்து கிடக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் எல்லாமே செம ஹாப்பியா இருப்பாங்க. டெய்லி தர்ஷா குப்தாவை Bigg Boss வீட்டுக்குள்ள பார்க்கலாம்ப்பா, மார்னிங் சாங் போட்டாலே தர்ஷா குப்தாவோட டான்ஸ பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவளோட காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா serial actor Sathya Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. இவரையுமே நம்ம சொல்லியிருந்தோம், சீரியல்கள்ல வில்லன் மாதிரி பண்றாரு, கட்டுமஸ்தான பாடி தான், வந்தா செமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இவருமே Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காரு.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சீரியல் ஆக்டர் தீபக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காரு. இவரை பொறுத்தளவுல சீரியல் பாக்குற எல்லா குடும்ப பெண்களுக்கும் பரிச்சயமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். பல ஆண்டுகளா சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சீரியல்ல இவரோட கேரக்டர் எல்லாமே ரொம்பவே நல்ல பையனா, எல்லாருக்காகவும் விட்டு கொடுக்கிற பையனா காண்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா ரியல் வாழ்க்கையில அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் என்ன பண்றாரு அப்படிங்கறத வச்சு முடிவு பண்ணலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சுனிதா. சுனிதாவை பொறுத்தளவுல தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. டான்சரா அறிமுகமானவங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா குக் வித் கோமாளில செம பிஸியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்காவோட மிகப்பெரிய சொம்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சொம்புமே Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்கதா சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா எல்லா சீசன்லயுமே பாடகர்கள் அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒரு ஆள் போவாங்க. அந்த வகையில இந்த சீசன்ல கானா செவ்ரி வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்கதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல கானா பாடல்கள் பாடுறதுல இவர் கில்லாடி அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள என்டர்டைன்மெண்ட் பண்ண போறாரா இல்லனா இதுக்கு முன்னாடி ராப் சிங்கர்கள் பண்ண வேலைகளை பண்ண போறாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜே ஆனந்தி. இவங்களை பொறுத்தளவுல கோமாளி படத்துல யோகி பாபுக்கு மனைவியா நடிச்சிருப்பாங்க. அதிகப்படியான வாய்ப்புகள் இல்ல, வாய்ப்புக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சர்ச்சை பிரபலம் ரஞ்சித் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாருங்க. ரஞ்சித்தை பொறுத்தளவுல நடிகரா தெரிஞ்சதை விட இவர் ஒரு சாதி வெறியன், காதலுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி தான் சமூக வலைதளங்கள்ல இவர் சித்தரிக்கப்படுறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா சீசன்லயுமே பூமர் அப்படின்னு சொல்லப்படுற மாதிரி யாராவது ஒரு நபரை Bigg Boss வீட்டுக்குள்ள பார்க்கலாம். அந்த வகையில ரஞ்சித் எந்த சீசனோட பூமரா இருக்க போறாரா இல்லனா அவரோட கருத்துக்கள்லயும் சில நியாயங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு உணர வைக்க போறாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா ஜனனி. இவங்களை பொறுத்தளவுல ஈரமான ரோஜாவே அப்படிங்கிற சீரியல்ல செம வைரல் அப்படின்னு சொல்லலாம். கேரக்டர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அமைதியான பொண்ணு அப்படிங்கறது தான் இதுவரையா நமக்கு தெரிஞ்ச பவித்ரா ஜனனியோட முகம். Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க அதே அமைதியோட இருக்க போறாங்களா இல்லனா புயலா சீர போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாங்க. இவங்களை பொறுத்தளவுல பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்சிருக்காங்க. இவங்களுமே Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்கதா சொல்லப்படுது. அடுத்ததா அர்ணவ் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அர்ணவ் பொறுத்தளவுல அர்ணவ் மட்டும் தனியா எப்படிங்க போவாரு, அக்ஷிதாவையும் கூட்டிட்டு தான் போறாரு. இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. ஜோடியா செல்லம்மா சீரியல்ல நடிக்கும் போதே ஆயிரம் சர்ச்சைகள் கிளம்பிச்சு. இதுல இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போது கண்டிப்பா சர்ச்சைகள் வெடிக்கும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட மாஸ்டர் பிளானா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல எது உண்மை எது போலி அப்படிங்கறத சரியா கணிச்சிருவாங்க. இவங்க கேமரால காட்டுறது பாதியா இருந்தாலும் மீதிய மக்களே கணிச்சிருவாங்க. அந்த வகையில இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பண்ண போறாங்க, மக்களோட அன்பை சம்பாதிக்க போறாங்களா இல்லைன்னா வெறுப்பை சம்பாதிக்க போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்ச விஜய் விஷாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல இவருக்குன்னே ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. ரொம்பவே கியூட்டா இருப்பாரு. சீரியல்ல நல்ல பையனா நடிச்சிட்டு இருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள நல்ல பையனா இருக்க போறாரா இல்லனா ரமோவா மாற போறாரா இல்லனா வில்லத்தனத்தை காட்ட போறாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா யூடியூப் சேனல்ல தொகுப்பாளராக இருக்கிற முத்துக்குமாரும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல சூப்பரா தொகுத்து வழங்குவாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ண போறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. ஜாக்லினை பொறுத்தளவுல ரக்ஷன் கூட சேர்ந்து செமையா தொகுத்து வழங்குவாங்க. ரொம்பவே கியூட்டா இருப்பாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா விஜய் டிவில காணல, அதுக்கும் காரணம் பிரியங்காவா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல ஜாக்லினும் ஒரு போட்டியாளரா கலந்துக்கிறாங்க. அடுத்த போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா. இவங்களை பொறுத்தளவுல ஆதித்ய வர்மா, தர்பார் போன்ற படங்கள்ல சின்ன கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய வாய்ப்புகள் எதுவுமே இல்ல, வாய்ப்புக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போறேன் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. வாய்ப்பு கிடைக்க போதா, இருக்கிற வாய்ப்பும் பறிபோக போதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவா நடிச்ச அருண் பிரசாதும் இந்த சீசன்ல இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பதினெட்டு போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. இதுல எட்டு ஆண் போட்டியாளர்கள், பத்து பெண் போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த பட்டியலை பார்க்கும்போது என்னப்பா எல்லாமே Vijay Tv பிரபலங்களா அப்படின்னு சொல்ற அளவுக்கு Vijay Tv பிரபலங்கள் தான் அதிகப்படியான நபர்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசன் எப்படா இருக்க போகுது? விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு, ஹோஸ்டும் புதுசு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு promo லையும் கதறிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே இந்த சீசன் ஹிட் அடிக்குமா பிளாப் ஆகுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்களோட டிஆர்பிக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா Bigg Boss தான். அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்ச்சியை எப்படியாவது ஹிட் அடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட ஒரே ஒரு எண்ணமா இருக்குதும். அதனால Vijay Tv பிரபலமா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, யார் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லடா, எனக்கு டிஆர்பி தாண்டா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி செமையா இறங்கி வேலை செய்வாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றவங்க எல்லாருமே நடிகர்கள் தாங்க. நடிகர்களா இருக்கும் போது ஒரு படத்துல வில்லனாவோ ஒரு சீரியல்ல வில்லனாவோ மக்கள் கழுவி ஊத்துற மாதிரி கேரக்டரா இருந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசன் ஒரு ஸ்கிரிப்டட் ஷோவா இருக்குமோ அப்படிங்கிற பல கேள்விகளும் நமக்குள்ள எழும்புது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல கமல் சார் இல்ல. அந்த வகையில வீக்கெண்ட் எபிசோட்ல Bigg Boss நிகழ்ச்சியை தவிர சுய புராணத்தை கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. விஜய் சேதுபதி பொறுத்தளவுல கண்டிப்பா கமல் சார் ரேஞ்சுக்கு ஹைப் ஏத்தலனாலும் நேர்மையா Bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் சேதுபதி இந்த ஷோவை எப்படி கையாள போறார் அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பதினெட்டு போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.